என்ன சீமானை பற்றி மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொன்னால், அப்போ அவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனாக தான் இருக்கான். அவன் நல்ல நிலையில் இருந்தால் சீமானுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு கருத்தியல் ரீதியான பேச்சு அப்படின்னு உணர்வான். இல்லை அது கருத்தியல் ரீதியான பேச்சுக்கள் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறான்னு சொன்னால், நிச்சயம் அவன் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நபராக தான் இருக்கான். அப்போது கொள்கை கோட்பாடு உறுதி கொண்ட கட்சிகளாக இருந்தால் வீழ்த்த முடியாது. அது வந்துச்சுன்னு சொன்னால் நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் அடையும். அப்படின்றதுக்காக தான் naam tamilar katchi மீதெல்லாம் இவ்வளோ வன்மம். விஜயெல்லாம் வந்து அவங்க பெருசாக பார்க்கலையே. திமுக ஊடகங்களே கருத்தியலை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு வந்து அங்கே இல்லைன்னு ஆட்கள் இல்லைன்னு தான் தெரியுது. அதனால வந்து இப்போ அதை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை அவங்க செய்வாங்க. அப்போ அதில் வந்து seeman வந்து அதில் சேர்க்கலைன்னு சொன்னால் அது காரணம் இதுதான். கார்பரேட் அரசியலுக்கும் seeman சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க டிவிக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, எந்த காயை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லி அலையிற மாதிரி இப்போ வந்து யாரை பிடிச்சி நமக்கு வந்து ஒரு வலுவான ஒரு கருத்தியலை உருவாக்கணுன்றதுக்காக அவங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க டிவிக்கு. அதனால வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறேன். அவரு சாட்டைக்கிட்டே அதை பற்றி கேட்கும்போது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததாரகிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவரிடம் வந்து தவெகவினர் வந்து தனது கட்சிக்கு வரும்படியும் தனது ஆதரவாக கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பேரம் பேசியதாக தகவல்கள்லாம் வெளியே பரவிட்டு வருது. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க டிவிக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, எந்த காயை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லி அலையிற மாதிரி இப்போ வந்து யாரை பிடிச்சி நமக்கு வந்து ஒரு வலுவான ஒரு கருத்தியலை உருவாக்கணுன்றதுக்காக அவங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க டிவிக்கு. அதனால வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறேன். வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினச்சேன். பட் அவரு சாட்டைக்கிட்டே அதை பற்றி கேட்கும்போது இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஓகே சார், ஆனால் இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து வெளியே பரவுது. தவெகவுக்கு இது வந்து மைனஸ் அமையுமா ப்ளஸ் அமையுமான்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா தங்கள் கட்சியில வந்து அந்த அளவுக்கு உறுதுணையான ஆட்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்குது.
இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஏன்னா அங்கே மேடையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாநாட்டு மேடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நிர்மல் குமார் மட்டும்தான் கொஞ்சம் பேசினார். அவருக்கே டைம் கொடுத்துருந்தாலும் பேசியிருப்பாப்புல. ஆதவ் அர்ஜுனா உட்பட, புஸ்ஸி ஆனந்த் உட்பட, அந்த ஐஆர்எஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆனார் அவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ விஜய் உட்காந்துருக்காரு, சீக்கிரம் முடிங்க சீக்கிரம் முடிங்கன்னு பின்னாடி வந்து குத்துனா மாரி ஒரு பரபரப்பாக பேசிட்டு உட்காந்துட்டாங்க. கடைசியாக விஜய் பேசுனது தான் உங்களுக்கு எல்லாம் ஊரறிஞ்ச விஷயம் அது. அதனால் வந்து ஒரு கருத்தியலாக வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு வந்து அங்கே இல்லைன்னு, ஆட்கள் இல்லைன்னு தான் தெரியுது. அதனால் வந்து இப்போ அதை உருவாக்கத்துக்கு உண்டான வேலைகளை அவங்க செய்வாங்க நிச்சயம்.
ஒரு கட்சியை ஆரம்பிச்சாச்சு சார். அந்த கட்சி வந்து இப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தல் வந்து போட்டியிட போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. ஆனா
அவங்க வெற்றி பெற்று முதல்வராகவும்னு சொல்கிறாங்க, அது முடியுமா?
அது எப்படி சார் நம்ம கணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
அவங்க சொல்கிறாங்க.
ஓகே சார். ஆனா வந்து இப்போ கருத்தியலா பேசுறது தங்கள்கிட்ட ஆள் இல்லை, தங்கள் கொள்கை என்னன்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவுபடுத்தாமே இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு கட்சினா அதுக்கு வந்து கொள்கை தான் மெயின்னு இவ்வளோ காலமாக அதை பார்த்து வர நேரத்துல தன் முகம் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. ஸோ ஒரு கொள்கையற்ற கட்சி வந்து ஒரு அரசியல் களத்துக்கு வரும்போது அந்த எந்த அளவுக்கு பாதிப்பை சந்திக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து கொள்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கிட்டே தான் கொள்கை இருக்குது. வேறு எந்த திமுக கிட்ட இல்லை, அண்ணா திமுக கிட்ட இல்லை. அதனால டிவிக்கே நினச்சிருக்கலாம், நம்ம மட்டும் என்னத்த கொள்கையை தலைமையில தூக்கி வச்சு நாம வந்து இறங்குவோம் அரசியல் அப்படின்னு சொல்லி தான் இறங்கியிருக்காங்க. ஏன்னு சொன்னால் கொள்கையாக அந்த பெரியார் அண்ணா இருந்தாலும் அதோட முடிச்சுட்டாங்க தமிழ்.
கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு அவங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அதோட முடியுது. அது ஏதோ ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், திராவிட கொள்கை அப்படின்ற மாதிரி. இப்போல்லாம் யாருக்கு அதிமுகவுக்கிட்டையும் கொள்கை இல்லை, திமுக கிட்டையும் கொள்கை இல்லை. கொள்கை இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை எப்படி திமுக கூட்டணியில் சேர்த்துக்கும்? கொள்கை இருந்தால் எப்படி வந்து காங்கிரஸை வந்து தன்னுடைய கூட்டணியில் சேர்த்துக்கும்? அதே மாதிரி அதிமுக எப்படி பாஜக கூட்டணியில் சேர்த்துக்கும்? அதே மாதிரி பாமக எப்படி பாஜக கூட்டணியில் இணையும்? இப்படி நம்ம பல கேள்விகள் நம்ம கேட்டுட்டு போகிறோம். யாருக்குமே கொள்கை இல்லை. தமிழ்நாட்டில் வந்து சிறிய கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரையிலும் கொள்கையற்ற ஒரு நிலை தான் வந்து இருக்கு.
ஓகே சார். இதை வந்து இப்போ சமீபத்தில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு வந்து காவல் ஆணையத்தில் வந்து ஒரு புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு பேசிட்டு வராரு, அவருக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட்லாம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசி அவர் வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு தவெக தரப்புல வந்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க?
அவங்கள யாருன்னு பார்த்துட்டு அவங்கள பிடிச்சிட்டு போய் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அட்மிட் பண்ணிட்டு வரணும்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இன்னும் சீமானை பற்றி மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொன்னால் அப்போ அவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவனாக தான் இருப்பான். அவன் நல்ல நிலையில் இருந்தால் சீமானுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு கருத்தியல் ரீதியான பேச்சு அப்படின்னு உணர்வான். இல்லை அது கருத்தியல் ரீதியான பேச்சுக்கள் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறான்னு சொன்னால் நிச்சயம் அவன் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நபராக தான் இருக்கணும்.
இது எப்படி சார் ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக நினச்சி பண்றாங்களா? அந்த கரெக்டாக வந்து ஒரு தனிநபர் தாக்குதல் அந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்களா தவெக?
இல்லை, தாவேக்காக்கு வந்து என்ன சொன்னால் என்ன பேசுன்னு அவனுங்களுக்கே தெரியாதுங்க. ஏதாவது ஒன்று பேசி விஜயுடைய பார்வை நம்ம மேலே படுமா, நமக்கு எதெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்குமா, அரசியலில் நாமளும் ஒரு ஆள் ஆகுமா, இப்படின்ற அடிப்படையில் தான் தாவேக்கால பெரும்பாலும் நபர்கள் இருக்காங்க. அதாவது ஒரு ஏரியா இருக்குன்னா இந்த ஏரியாவில் நாம் எப்படியாவது ஒரு ஆள் ஆகணும், அதுக்கு என்னடா பண்ணுறது, டிவிக்குள்ள போய் சேர்ந்தா ஒரு ஆள் ஆகிடுமா, அல்லது வேற ஏதாவது கட்சியில் போய் சேர்ந்தா ஒரு ஆள் ஆகிடுமா? இப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து டிவிகே வந்து இப்போ அது முதன்மையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறுக்கி புறம்போக்கு முள்ள மாதிரி முடிச்சவைக்கு அவனுக்கு கொள்கை கோட்பாடு எந்த மண்ணாங்கட்டியும் இல்லை. அவன் என்ன பண்ணுறான், அந்த கூத்தாடி பின்னாடி போகணும். ஏன்னு சொன்னால் அடுத்த தேர்தலில் இவங்க வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னால் நமக்கு ஏரியாவில் நம்ம தான் கெத்து
விஜய்
பார்க்குறாங்க இல்லைங்களா. இப்போ வந்து வட சென்னை எடுத்துக்கிட்டுனா சேகர் பாபு இருக்கார், சேகர் மாரி நம்ம ஆகணும். அப்போ என்னடா பண்ணுறது, நம்ம எங்கே போவோம்? ஒவ்வொரு கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை பார்த்து பார்த்து இப்போ டிவிகேக்கு வந்து அந்த மாதிரி தருதலைங்க தான் போய் சேருது. நல்ல டிக்கெட்டுங்க யாரும் போய் சேரல. ஒரு கொள்கை உறுதி உள்ள ஒரு நம்பிக்கை பாத்திரமான நபர்கள் டிவிகேல சேர்ந்ததை நான் பார்க்கல. இதையெல்லாம் இந்த மாதிரி வந்து அரை காலரிக்கா அவங்க வந்து கொள்கை ரீதியாக பொது தளத்தில் பேசுறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த
தெரியாதுன்றதோட தேவைப்படலையா அவங்களுக்கு? அது அவங்க கட்சியில
இல்லை தேவையில்லை. அதே நேரத்தில் அவங்க அதை உள்வாங்க அவங்க தயாராக இல்லை. எதுக்கு கொள்கை எல்லாம்? யார் ஜெயிச்சா போதும், அவ்வளோதான். ஜெயிச்சிட்டேன்னா முதல்வர் ஆகிடுவார் விஜய். விஜய் முதல்வர் ஆகிட்டா நம்ம இந்தந்த ஏரியாவுக்கு நம்ம ஒரு குட்டி பகவதி மாதிரி ஆகலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் அந்த இளைஞர்கள் எல்லாமே இருக்காங்க. தவிர அவனுக்கு அந்த கொள்கையெல்லாம் எதுவுமே இல்லை. இருந்தால் அவன் வந்து எப்படி விஜய் பேனருக்கு போய் குடங்கணக்கில் பால் ஊற்றுவான்? முட்டை ஆறறிவுள்ள மிருகம் கூட யோசிக்கும். ஒரு பேனருக்கு போய் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணவன் தானே என் ரசிகராக இருந்தான். இப்போ அவன் தானே கட்சி தொண்டனாக இருக்கான்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இதை பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் ஒரு விவாதம் நிகழ்ச்சி வந்து ஒன்று நடந்தது. அதில் வந்து 2026 தேர்தலை வந்து மையப்படுத்தி எடுக்கும்போது எடப்பாடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள் வந்து இடம்பெற்றது, யார் முதல்வர் ரேஸ்ன்னு சொல்லிட்டு இடம்பெற்றிருந்தாங்க. அதில் பங்கேற்கக்கூடியவர்களை ஒருவர் வந்து குறிப்பிட்ட சீமானுக்கு ஆதரவாக பேசுவது, சீமானோட கருத்துக்களை வந்து முன்வைக்கும்போது அவர் வந்து இந்த ரேஸ்லேயே இல்லை, அதை பற்றி இந்த விவாதத்துக்குள்ளே கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமாக அதை வந்து ஒதுக்குறத வந்து பார்க்க முடியுது. இது வந்து பரபரப்பு வந்து ஏற்படுத்தி இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டு வர்றது தான். கார்பரேட்
இல்லை, விவாத பொருளாக எடுக்க வேணாம் சார், ஆனால் ஊடகத்தில் அதை பேசும்போது கூட அதை பற்றி பேசாதீங்க.
அதுதான்மா எல்லாமே கார்பரேட் இருக்கும், கார்பரேட்டுகள் கட்சிகள் ஆயிடுச்சு. எல்லாமே கார்பரேட் கட்சிகள், யாருமே சாதாரணமான மக்களுக்கான கட்சிகள் இல்லை. அப்படி இருக்கும்போது அது seeman வந்து மக்களுக்கான கட்சியாக இப்போ நடத்திட்டு இருக்காப்புல. ஏன்னா இப்போ seeman கட்சியில் நிற்கிறவன் வந்து பல கோடி செலவு பண்ண போகிறதில்ல, ஏதோ ஒரு சில லட்சங்கள் செலவு பண்ணலாம் அந்த தேர்தல் செலவுன்ட்டு, அது அவனுடைய சொந்த பணத்தை.
நிச்சயமா
இப்போது திமுக வந்து குறைஞ்சி 25லேருந்து 50 கோடி ரூபாய் செலவு பண்ணும் தொகுதி.
ஒரு தொகுதிக்கு.
ஆமாம், அதிமுகவும் அவங்களுக்கு போட்டி போட்டு செலவு பண்ணுவாங்க. இப்போ டிவிகேவும் வந்து அந்த ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக இல்லைனாலும் அதுக்கு அடுத்த நிலையில் செலவு பண்ணுவாங்க ஒரு தொகுதி. அப்போது இதில் வந்து டிவி என்டிகே வந்து எப்படி செலவு பண்ணுவாங்க? இப்போ இதை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த கருத்தியலை வந்து பொதுதளத்தில் அவங்க வந்து விவாத பொருளாகவே கொண்டு போகிறாங்க. அப்போது அவங்க 3 பேருக்கு தான் போட்டின்றது அவங்க சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா பொருளாதார ரீதியாக வந்து நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. அப்படி இருந்திருந்துன்னு சொன்னால் நிச்சயம் அவங்களும் வந்து எப்போ வெற்றி பெற்று உள்ளே போயிட்டு இருப்பாங்க. இப்போ குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு இன்றைக்கி இருக்கிற நிலையில 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் அந்த தொகுதியில் நாம் வேட்பாளராக நிற்கிறோன்றது மக்களுக்கு தெரியும்.
நிச்சயம்.
எல்லா வீட்லேயும் போய் சந்தித்து ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய், அதாவது அந்த 1 கோடி ரூபாய் அந்த மக்களுக்கு கொடுக்குறது இல்லை. துண்டு பிரசுரங்களுடைய செலவினங்கள், அதை கொண்டு போய் வீடு வீடாக சேர்க்கிறவங்களுடைய செலவினங்கள், அவங்க சாப்பாடு, அவங்க தங்குற வசதி, இந்த செலவே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் ஆகிடும் குறைஞ்சபட்சம் நான் சொல்லுவேன்.
ஒரு தொகுதிக்கு மினிமம்
ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் நம்ம வெற்றி தோல்வியெல்லாம் ரெண்டாவது மூணாவது பட்சம் நாம் நின்னோம் அப்படின்றத இன்னைக்கு தொகுதி வாரிய பரவலாக நமக்கு அந்த அங்கங்கே வந்து அந்த துண்டு பிரசுரம் மூலிமா பிரச்சாரங்கள் மூலிமா நம்ம அதுக்கு உண்டான செலவுகள் தான் சொல்கிறேன் நான்.
நம்ம நின்னோன்றது
பட்டு திமுக வந்து பார்த்தீங்கன்னா 25-50 கோடின்னு சொன்னால் அவங்க வாக்காளருக்கு காசும் கொடுப்பாங்க. ப்ளஸ்ஸு அந்த பூத் கமிட்டியில் உட்காரக்கூடிய அன்றைக்கி கடைசி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2.5 கோடி 3 கோடி செலவு பண்ணுவாங்க, அசால்ட்டாக செலவு பண்ணுவாங்க.
ஒரு தொகுதிக்கு அந்த பூத் கமிட்டிக்கு மட்டும்.
ஒரு ஒரு தொகுதிக்கும் பூத் கமிட்டி. ஏன்னா ஒரு பூத் கமிட்டி குறைஞ்சது 50லேருந்து 1 லட்ச ரூபாய் கொடுத்தாங்கன்னா கூட குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1200 பூத் கமிட்டி ஒரு தொகுதிக்கு இருக்குன்னா 1200 பூத் கமிட்டி கணக்கு பார்த்துக்கோ. ஒரு 50,000 இல்லை 1 லட்சம் கணக்கு போட்டால் அது எங்கே போகுது? 2 கோடி கிட்ட போகுது இருக்கா இல்லைங்க?
நிச்சயமா.
இப்போ அந்த மாதிரி அரசியலை தான் இன்னைக்கு விவாத பொருளாக பேசுகிறாங்க. அப்போ அதில் வந்து seeman வந்து அதில் சேர்க்கலைன்னு சொன்னால் அது காரணம் இதுதான். கார்பரேட் அரசியலுக்கு seeman சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் பார்க்குறாங்க.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இத்தகைய வேலையை வந்து பண்ணுறாங்களே சார். நேஷனல் மீடியாக்களோட ஃபோக்கஸ் வந்து naam tamizhar பக்கம் இப்போ திரும்பி இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க சீமானோட கொள்கை விளக்கத்தை பற்றி. இப்போ சமீபத்தில் வெளியாயிருந்த இந்தியா துறையோட மூட் ஆஃப் the நேஷனில் வந்து கிட்டத்தட்ட அதிமுக வந்து பெரிதா தவெக வந்து வீக் பண்ணுறதுனால அது வந்து நாம் தமிழருக்கு லாபம்ன்ற மாதிரி ஒரு விதமான நரேட்டிவ் வந்து சொல்லிட்டு வராங்க. அதை எப்படி சார் பார்க்குறது? நேஷனல் மீடியா சப்போர்ட் வருது, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து பண்ண மாட்டாங்க,
இல்லை, நேஷனல் மீடியா கூட வந்து கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்கார் அப்படின்ற ஒரு கட்டுரை தான். பட் அவருக்கு வாக்கு வங்கி இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு மேனா அப்படி இருக்காருன்ற மாதிரியெல்லாம் நேஷனல் மீடியாலாம் பெரிய அளவுக்கு கொண்டு போகலை.
கொண்டு போல.
ஆமாம், அதான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து அவர் கொள்கை ரீதியாக இருக்கார், மரங்கள் மாநாடு நடத்துகிறாரு, ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாரு, இயற்கை வளங்கள், இது கார்பரேட்டுக்கு எதிரானது அப்படின்றது கார்பரேட்டுகள் வந்து seeman பக்கம் பார்க்கறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த வேலையை செய்கிறாங்க. அதுக்காக வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடியாது. ஆதரவுன்னு சொன்னால் ஓட் பேங்க் கூடுது, அது போல் ஒரு ஆர்டிகல் எழுதலை, எழுதலை யாருமே அப்படி எழுதலை. கொள்கை, இந்த கொள்கையோட ஒரு வித்தியாசமான கொள்கையோட தமிழ்நாட்டில் வந்து அரசியலில் வந்து முன்னெடுத்து செயல்படுறாரு அப்படின்றது தான் கொண்டு போகிறாங்க. நிச்சயம் இந்த தேர்தலில் ஒரு நல்ல முன்னேற்றம் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
இப்போ சமீபத்தில் வந்து மரங்கள் மாநாடு வந்து நாம் தமிழர் வந்து நடத்தியிருந்தாங்க. தொடர்ச்சியாக பல மாநாடுகளை வந்து கையில் எடுத்து வராங்க. எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து மக்களிடம் போயிட்டு வாக்குகளை வந்து சேகரிக்காம மாநாடுகள்ன்ற பேர்ல வந்து வாக்குகளை பிரிக்கிற வேலையவே பார்க்குறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, மரங்கள் மாநாடு இன்றைய சூழல் தேவை இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து வெறும் ஓட்டு அரசியல் மட்டும் நாம் தமிழர் கட்சி செய்யலை இல்லை, அவங்க கொள்கை ரீதியான ஒரு தமிழ் தேசிய கொள்கையை முன்வைச்சு மண் சார்ந்த இனம், இனம் சார்ந்த கொள்கை முடிவுகளோடு தான் அவங்க அரசியலை முன்னெடுத்து செயல்படுத்திட்டு வராங்கன்னும் போது அவங்களுக்கு இதெல்லாம் தேவையான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் மாணவிகள் எல்லாமே போதை கலாச்சாரத்திலையும் இந்த சோசியல் மீடியா போதையிலையும் ஒரு விதமான ஒரு இதில் இருக்காங்க.
அடிக்ஷன்ல
சாதாரணமாக நீங்கள் மாணவ மாணவிகளை சந்தித்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் அல்லது இயற்கை வளங்களுடைய பாதுகாப்பு பற்றியும் யார்கிட்ட கேள்வி கேட்டாலும் யாருக்கும் பதில் தெரியல. ஒரு நடிகர் அவன் எத்தனை படம் நடித்தான்னா கரெக்டாக சொல்கிறாங்க. ஒரு நடிகை எத்தனை படத்தை நடித்தா அப்படின்னா கரெக்டாக சொல்கிறாங்க. எந்த படம் எத்தனை நாள் ஓடிச்சுன்னா கரெக்டாக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஆடு மாடுகளுடைய ஆடு மாடுகள் மற்றும் மரங்கள், இயற்கை வேளாண் பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்கு என்ன வழிமுறைகள், இதை பற்றிய கேள்விகளை நீங்கள் பொது தளத்தை வச்சுன்னா ஒரு பதிலும் வராது. ஏன்னா இன்றைக்கி அப்படி வந்து மழுங்கடிக்கப்படுது சினிமா ஒரு விதமான. அப்போ இதுக்கு நடுப்புற சீமானுடைய இந்த மரங்கள் மாநாடு என்பது பெரிய மரங்கள் மாநாடுன்னா மரங்கள் கேட்க போகிறது இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். ஆனால் மரங்கள் மாநாடுன்னு நடத்தி மரங்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்த இளைய சமுதாயத்துக்கு அந்த மரங்கள் சார்ந்த விஷயங்களை பொதுத்தளத்தில் போச்சுன்னா 1,00,000 பேர் கேட்டால் ஒரு 10,000 பேர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது வெற்றி தானே அது.
முக்கியத்துவத்தை நிச்சயமா.
இப்போ நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புன்ற கவிதை மாரி எல்லாரையும் சொல்ல வச்சுட்டு யாருமே மரம் வளர்க்குறது இல்லைன்னு வைங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மரங்கள் வந்து பாதுகாக்க காக்க தான் வந்து மண்ணுடைய வளம் வந்து கூடும். மண்ணினுடைய வளம் கூடினா தான் இயற்கை வளங்கள் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுகாதார சூழல் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளம் பெறும் அப்படின்றது பொதுத்தளத்தில் பேசு பொருளாக்குறாரு இல்லையா? அப்போ அதுக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்க, எல்லாரும் மாநாடு நடத்துகிறாங்க, நானும் நடத்துகிறேன்னும் போது இப்போ சீமானுடைய அரசியலை வந்து ஒரு ராயல் சைட் பண்ண வேண்டியது.
இதை தொடர்ந்து இப்போ நேற்றைய தினம் வட இந்தியர்கள் வந்து நம்ம தமிழக காவல்துறையினை வந்து தாக்குனது வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஆரம்ப காலத்துல நாம் தமிழர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுக்கும் போது ஏளனமா சிரிச்சாங்க, பிரிவினைவாதம் வந்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கும்போது இப்போ நேற்றைய தினம் அது கண் முன்னாடியே பார்க்குற அளவுக்கு அமைஞ்சிருக்கு.
இது இன்னைக்கு இல்லை சரண், இது நான் 90 வாக்குலேயே வந்து சவுகார்பேட்டில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்தது.
எப்போ சொல்றேன் 90
சவுகார்பேட்டில் 1990 வாக்குலேயே சவுகார்பேட்டில் பிரச்சனை வரும்போது அப்போ போலீஸுக்கு எதிராக வந்து சவுகார்பேட்டெல்லாம் ஒன்று சேர்ந்து, மார்வாடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து போலீஸுக்கு எதிராக செயல்பட்டாங்க. அப்போ பழனி பாபா பல கூட்டங்களை கூட பேசியிருக்காரு. சவுகார்பேட்டை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி, அப்போ திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே என்ன பண்ணாங்க சொன்னால், குறிப்பாக திமுக கட்சி வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுகார்பேட்டெல்லாம் வந்து இந்தியில தான் பிட் நோட்டீஸை பகிர்வாங்க. எதுக்குன்னு சொன்னால், ஆமாம் இந்தியில தான் பிட் நோட்டீஸு துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பாங்க.
தயாநிதி மாறன் இப்போ ரீசெண்டாக கூட பேசியிருப்பார்,
அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியில தான் வந்து பேனர் வைப்பாங்க. இன்னைக்கு வந்து ஏதோ வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர்களாக மாறிட்டாங்க அப்படின்னு. இது 90ல இல்லை, இது ரொம்ப காலமாகவே இதேமாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கட்சிகளே உறுதுணையாக இருந்திருக்காங்க. இப்போ வந்து பெருமளவுக்கு வர தொடங்கும் போது தான் இது வந்து வெளிப்படையாக தெரியுது, பார்த்தீங்களா? அதேமாதிரி வந்து இதுக்கு முன்னாடி திருப்பூரில் கூட இப்போ சமீபத்தில் கூட ஒரு பையனை வந்து வட இந்தியர்கள்லாம் சேர்ந்து அடித்து கொன்னாங்க.
அடிச்சு கொன்னாங்க.
அதுக்கு முன்னாடி வட இந்தியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போலீஸுக்கு இதேமாரி ஒரு நிகழ்வு நடந்தது. இவங்க
அது வந்து ஒரே போலீஸ்ன்னும் போது ஓகே சார், ஒரு கும்பல் ஆஃப் போலீஸையே அடிச்சு தாக்குற வீடியோ தான்.
அதான் நான் சொல்கிறேன். இப்போ என்னன்னா அவங்க ஒரு 100 500 பேர் ஒரு இடத்துல கூடியிருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காவல்துறை போகும்போது காவல்துறைக்கு எதிராக அவங்க அந்த வட இந்தியாவில் காட்டுற ஸ்டைலை இங்கே காட்டுறாங்க. நான் நேற்று தமிழ்நாட்டினுடைய போலீஸ் வேறு, வட இந்திய போலீஸ் வேறு. அதனால் நேற்று எத்தனை பேர் கை கால் உடச்சி தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வட இந்தியர்கள் இல்லை. நீங்கள் நானும் செஞ்சால் கூட காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
நிச்சயமா சார். இப்போ இந்த மாதிரி வட இந்தியர்கள் வந்து உள்ள வராங்க. முதல்ல திமுக இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து பாஜகவுக்கு வந்து சாதகமான சூழலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து வச்சிருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் வரதை வந்து இவங்க வந்து முறைப்படுத்தவும் இல்லை, தடுக்கவும் இல்லைன்றப்போ திமுகவுக்கு இது பேக் ஃபயர் ஆகக்கூடிய விஷயம் தானே. அதே திருப்பி திருப்பி பண்றாங்க.
இல்லை இல்லை, இதை யதார்த்தமாக நம்ம தான் பார்க்கணும். இது முறைப்படுத்தணும்னா எப்படி முறைப்படுத்துவீங்க நீங்கள்? இந்தியான்ற ஒரு கான்செப்ட் தான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. அப்படிங்கும்போது பீகார்லேருந்து இங்கே வந்தாலோ இல்லை தமிழ்நாட்டிலேருந்து பீகாருக்கு போனாலோ ஓட்டுரிமை என்பது அவங்களுடைய உரிமை, அது மறுக்க முடியாது. நம்ம வேணால் அரசியல் ரீதியாக பேசிக்கலாம். தடுக்கலாம்னு சொன்னால் எப்படி தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, தடுக்க முடியுமா?
புரியாது சார். பட் ஓட்டுரிமை வரைக்கும் கொடுக்கறது எப்படி சார்?
அதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து
இல்லை, நம்ம மாநிலத்தோட அந்த ஒரு கலாச்சாரம் வேற, நமக்கு யார் இது
அதை இருக்கக்கூடாதுன்றது தானே இந்திய வெளியுறவுத்துறை கொள்கை.
தமிழர் கலாச்சாரம் இருக்கக்கூடாது, தெலுங்கர் கலாச்சாரம் இருக்கக்கூடாது, நாங்கள் வங்காளி கலாச்சாரம் இருக்கக்கூடாது, மராட்டிய கலாச்சாரம் இருக்கக்கூடாது, எல்லாம் இந்திய என்ற கலாச்சாரத்தோடு வாழணும் அப்படின்றது தான் RSS பாஜகவுடைய திட்டம். அதுதான் இந்திய அரசினுடைய கொள்கை முடிவு. அப்படி இருக்கும்போது அதை கலைக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் வந்து இப்போ இல்லை.
இல்லை சார், அது இவ்வளோ பெரிய
இது பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்து அது நடந்துட்டு தான் இருக்குது.
காங்கிரஸ் இருக்கும்போதும்
எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. இதேமாரி வந்து மாற்று குடியிருப்பு, அதாவது தமிழ்நாட்டுக்கு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதிபதியாக வந்து தமிழர் போட முடியாது. வேற ஏதாவது மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதி இதுவரையிலும்.
நிச்சயம்
அதேமாதிரி வந்து தமிழ்நாட்டினுடைய டிஜிபியாக யாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்காரங்க இருக்க மாட்டாங்க, வேற நபர்கள் தான் போடுவாங்க.
வேற மாநிலத்தவர் இருப்பாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேடரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒதுக்குறான் பாரு, அதில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். பிற மாநிலத்தவர்கள் தான் அந்த கேடர்ஸை ஒதுக்குவாங்க. அப்போ அவன் வந்து ஒரு மாவட்ட எஸ்பி ஆயிடுறான்னு வச்சுக்கலாம். அப்போ அவனுடைய மாவட்டம் முழுக்க கண்ட்ரோல். அது பீகாரி இருப்பான், யூபிக்காரன் இருப்பான், பெங்கால்காரன் இருப்பான், குஜராத்திக்காரன் எல்லாமே இருப்பாங்க. ஏன் சொன்னால் இந்த மொழி ரீதியான ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்புறம் உயர்நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதிகள், நீதிபதிகள் எல்லாமே வந்து தமிழர்களாக போட்டோம்னு சொன்னால் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு இன ரீதியான உணர்வு ஏற்பட்டு எங்கே தமிழ்நாடு தனியாக போயிடுமோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இது என்ன பண்ணுறதுன்னா இந்திய அரசு இதை பண்ணுது. இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக அது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு தொழிலாளர்கள் இங்கே வராங்க, இங்கே வந்து தொழில் செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்க அனுப்புகிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய ஓட்டு உரிமையை இங்கே வேணும்னு சொல்லி அவங்க மாற்றிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது சட்ட ரீதியாகவோ தடுக்க முடியாதுன்ற நம்ம பேசிக்கலாம், அரசியலாக பேசிக்கலாம். எப்படி தடுக்க முடியும்?
நிச்சயமா முடியாது. ஏன்னா இங்கேருந்து பீகார் அவங்க போனனாலும் அவங்களுக்கு செலவு அதிகமாகும்.
முடியாது. பேச முடியாது. இன்னைக்கு நேரத்தில் இது காலங்காலமாக நடந்துட்டு வருது. வட இந்தியர்கள் மட்டும் இல்லை, பிற மாநிலத்தவர்கள் அதே மாதிரி
ஆனால் இப்போதானே சார் இது ஒரு இஷ்யூவா எடுக்கிறாங்க திமுக போன்ற கட்சிகள்.
இஷ்யூவா எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இஷ்யூவா இப்போ naam tamilar katchi அந்த இஷ்யூவை பெருசாக, அப்புறம் வேல்முருகன் அந்த இஷ்யூவை எடுக்கிறாரு. அப்படின்னும் போது அது பொதுத்தளத்தில் பேசு பொருளாகுது. அப்போ பேசு பொருளாகும்போது அப்போ இதுக்கு முன்னாடி இங்கே வட இந்தியாவிலேருந்தோ இல்லை வேற பிற மாநிலத்தவர்கள் இங்கே ஓட்டுரிமை பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாற்ற முடியும்னா மாற்ற முடியும்.
குறிப்பா இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கத்தக்க விதமா இருந்தது சார். இந்த மாதிரி வட இந்தியர்கள் இஷ்யூ வந்து திமுக கையில் எடுத்தோடனே அதிமுக ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்றாங்க. ஒரு ஒரு தொகுதியிலேயும் கிட்டத்தட்ட 5000 போலி வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபைல் பண்ணோன்னா திமுக இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஒருவேளை அந்த காரணத்தினால்தான் திமுக திசை திருப்புறதுக்காக இப்படி பண்ணுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுது இல்லை சார்?
இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து ஓட்டு திருட்டு அப்படின்றது பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்குது. பீகார்லலாம் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. பீகாரில் மட்டும் இல்லை, வட இந்தியாவில் இல்லை, வட இந்தியாவில் வந்து காங்கிரஸ் எடுத்திருக்கக்கூடிய இது நாள் வரையிலும் 15 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜேபி ஆண்டு 15 ஆண்டுகளில் காங்கிரஸ் வந்து பிஜேபிக்கு எதிராக கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதமாக நான் பார்க்குறேன்.
வட இந்தியாவில் முக்காவாசி இடங்கள்ல இந்த ஓட்டர் இஷ்யூ
இந்த ஓட்டர் இஷ்யூ எடுத்து அதை வந்து அது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ரீச் ஆகிட்டே இருக்காது. ஏன்னா இப்படி ஒரு நடக்குதா, ஏற்கனவே பல சந்தேகங்கள் இருக்குது. எலக்ட்ரானிக்கு ஓட்டிங் மிஷினில் வந்து நிறைய தில்முல் நடக்குது அப்படின்ற மாதிரி வரும்போது இப்போ வந்து ராகுல் காந்தி வந்து ஆதாரபூர்வமாக பல மாநிலங்களில் பல விதமான அறிஞர்களை வச்சு ஆய்வு பண்ணி அது பொதுவெளியில் பேசும்போது மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்காது. அது வந்து பிஜேபிக்கு ஒரு விதமான பின்னடைவை கொடுக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பீகார் தேர்தலே அது பின்னடைவு கொடுக்கும்,
கொடுக்கன்றீங்களா?
டெஃபினட்டாக கொடுக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து எது பிரதமருக்கு வந்து என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாமல் இப்போ என்ன பண்ணுறது, என் தாயை கொச்சப்படுத்திட்டாங்க அப்படின்னு. யார் கொச்சப்படுத்த? ராகுல் காந்தி கொச்சப்படுத்தினா இல்லை, சோனியா காந்தி இது பிரியங்கா காந்தி கொச்சப்படுத்தினா இல்லை, அப்போது தேஜஸ்வி அவன் வந்து லாலு பிரசாத்துடைய மகன் கொச்சப்படுத்தினா இல்லை, அப்போ அவன் காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் இல்லை.
மகன்
காங்கிரஸ் கொடியை வச்சுக்கிட்டு கொச்சப்படுத்துறாங்க. காங்கிரஸ் கொடி யார்? பிஜேபிக்காரங்க கூட காங்கிரஸ் கொடியை வச்சுட்டு பேசலாம்,
கொடினா கிடைக்காது
கொடியாக பேச போகுது இல்லை.
இல்லை,
அப்போ இந்த விஷயத்தை என் தாயை கொச்சப்படுத்திட்டாங்கன்னு ஒரு பிரதம மந்திரி, ஒரு மெயின் லீடர் பேசுனாங்கன்னா அதை பிரதம மந்திரி பதில் கொடுக்குறாருன்னா அது லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். யாரோ காங்கிரஸ் கொடி பிடிச்சி ஒரு 10 பேர் நின்றுட்டு மோடி தாயாரை திட்டுறாங்கன்றதுக்காக அதுக்கு பிரதமரே ரியாக்ஷன் பண்ணுற அளவுக்கு நிலை போயிருக்குன்னா அங்கே பீகாரில் ரொம்ப மோசமான நிலையில் என்டிஏ கூட்டணி இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. இஸ்லாமியருடைய வாக்குகள் 100 விழுக்காடு பெற்று அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒவ்வொரு முறை இன்னைக்கு நேரத்தில் பழனி என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா வந்து அவர் தேசிய பாதுகாப்பு, அதாவது திமுக ஆட்சிக்கு வரணும்னு கடுமையாக போராடி மேடைகளில் முழங்கிட்டு வந்த பழனி பாபாவை திமுக ஆட்சிக்கு வந்து கலைஞர் முதல்வரானவுடனே ராமகோபாலனுடைய அறிக்கை, இந்து முன்னணியுடைய தலைவர் ராமகோபாலனுடைய அறிக்கையை மேற்கோள் காட்டி பாபாவை கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணார் நாகூர் ஜெயிச்சதுக்கப்புறம்.
ஜெயிச்சதுக்கு அப்புறம்.
அப்போது திமுக வந்து துரோகம் அப்படின்னு சொன்னால் அது நம்பர் 1 திமுக தான் சொல்லணும்.
நிச்சயமா சார். சார், இது வந்து சமீபத்தில் பல கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு வந்தது. இப்போ சமீப ஒரு 4 நாட்களே ஒரு 3 கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிடுது. இதில் வந்து ஒரு பேட்டர்னை வந்து பார்க்க முடியுது சார். அதிமுக அப்புறம் naam tamizhar போன்ற கட்சிகள் வந்து கீழே இருப்பதாகவும், திமுக விசஸ் தவெகவுக்கு தான் வந்து போட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து எல்லா ஏன் அந்த நேரட்டிவ் வந்து எதுக்காக இப்போ திமுக விசஸ் அதிமுக பவர்ஃபுல் வில்லன், பவர்ஃபுல் ஹீரோ.
அப்படியே ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. இல்லை, அது விஜயை பார்த்தீங்கல்ல, தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் சண்டை. டிவிகே இன்னும் களத்திலே இறங்கலடா நீ.
ஆமா சார், இப்போ திமுக அதுல என்ன லாபம் நினைக்கிறேன்? நமக்கு போட்டியான ஒரு எதிரி இல்லாம இப்போ வந்திருக்கக்கூடிய கட்சியை வந்து தனக்கு போட்டியா வந்து அவங்களும் நிரூபிக்க பாக்குறாங்கல்ல
இல்லை இல்லை இல்லை, அதாவது திமுக வந்து ஏன் அப்படின்னு நினைக்குதுன்னு சொன்னால் இலகுவாக வெற்றி பெற்றுறாங்க.
தவெக இருந்தால்.
விஜயெல்லாம் ஈஸியாக காலி பண்ணிடலாங்க.
விஜய் வந்து பெரிய சக்தியெல்லாம் இல்லை. ஒரு கொள்கை உறுதிப்பாடு உள்ள மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு சக்தியெல்லாம் விஜய் இல்லைன்னு திமுகவுக்கு நல்லா தெரியும் இல்லையா? லாடம் இல்லாத குதிரை எவ்வளோ தூரம் ஓடும் சொல்லுங்க?
ரொம்ப தூரம் ஓட முடியாது.
அப்படிதான். அப்போ விஜயை பொறுத்தவரையிலும் அவ்வளோதான். அப்போ விஜய் வந்து மண் குதிரை, மண் குதிரையை ஈஸியாக வீழ்த்திடலாம். அப்போது கொள்கை கோட்பாடு உறுதி கொண்ட கட்சிகளாக இருந்தால் வீழ்த்த முடியாது. அது வந்துச்சுன்னு சொன்னால் நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் அடையும். அப்படின்றதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி மீதெல்லாம் இவ்வளோ வன்மங்கள். விஜயெல்லாம் வந்து அவங்க பெருசாக பார்க்கலையே. திமுக ஊடகங்களே விஜய் பெருசா அளவுக்கு தானே.
இல்லை, அதுதான் பெருசா ஊடகத்தை பத்தி காட்டுறாங்க அந்த விஷயங்கள் இல்லை சார்.
அதான் சார்
அப்போ வந்து விஜய் வந்தா ஈஸியா ஜெயிச்சுலாம், naam tamizhar இல்ல அதிமுக போன்ற கட்சிகள் இருக்கிறதுக்கு நமக்கு சிக்கல் தான்ற அச்சம் வந்து அவங்களுக்கு இருக்கு.
அச்சம் இருக்கு.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.